வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா வீரபாண்டியில தாங்க இருக்கோம். வீரபாண்டியில வந்து பாத்தீங்கன்னா தேர் திருவிழா நடந்துட்டு இருக்கு. இந்த தேர் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தேர் வந்து வடம் பிடிச்சி வைப்பாங்க. இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா தோல் சப்பட்டையில வச்சுட்டு இந்த தேர் திருவிழாவை மிக பிரம்மாண்டமா வந்து கொண்டாடி இருக்காங்க. ஒரு முந்நூறு பேத்துக்கு மேல இந்த தேரை வந்து தூக்கிட்டு வராங்க. ஆஹ் வருடத்துக்கு இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமா இங்க நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குளத்துல வந்திருக்கு இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா வீதி உலா வந்துட்டு லாஸ்டா வந்து குளத்துல வந்து இந்த தேர் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவா வருட இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடந்துட்டு இருக்கு. நீங்க இதுக்கு முன்னால பாத்துறீங்களா நடத்தி மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
நடக்குது வந்து வீரபாண்டி கிராமத்துல நடக்குது. நானும் வீரபாண்டி தான். அதாவது மூணு சுத்து வரும் இந்த வீரபாண்டி வந்து தேர் வந்து மூணு சுத்து. மூணு சுத்துல பாத்தீங்கன்னா மொதல் சுத்து வந்து எல்லா வீட்லயும் பூஜை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மாதிரி வரும். ரெண்டாவது சுத்து வந்து கண்டினியூஸா வந்து மூணாவது சுத்து துரியோதனை வந்து மெரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நாலாவது சுத்து வந்து பாட்டு கச்சேரி அது இது பிரம்மாண்டமா நடக்கும். அது இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் திருவிழா நடக்கும், புரியுதுங்களா? இப்ப இந்த திருவிழா நடக்கிறதால சுத்துப்பட்டதுல ஒரு இருபது முப்பது கிராமத்துல இருந்து ஆளுங்க வந்தாங்க. இங்க வந்து சுத்தி பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஜனங்க இருக்காங்க, எவ்வளவு இதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேஷம் தருவாங்க. துரியோதனை, அர்ஜுன, பீம, இந்த மாதிரி செம பாஞ்சாலி அம்மன், அந்த மாதிரி புதுசு புதுசா ஏதோ ஒரு விஷ்ணு, அந்த மாதிரி புதுசு புதுசா ஏதோ வேஷம் கட்டி பயங்கரமா செலிப்ரேட் பண்றது இந்த ஒரு திருவிழா. அது சித்திரை திருவிழா சூப்பரா இருக்கும், அழகான ஒரு திருவிழா. வீரபாண்டி வீரமிக்க பெரிய கௌரவம் என்னன்னா வீரவன்னியர்கள் ஒரு ஒரு திருவிழா இந்த திரௌபதி அம்மன் திருவிழா. இந்த திருவிழாவை பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி நடக்குது சொன்னேன் பாத்தீங்களா? இப்ப புதுசா நாங்க என்ன பண்ண போறோம், கோயில் கட்ட போறோம். கோயில் கட்டி கும்பேசம் எடுத்து ரெண்டே வருஷத்துல அடுத்து இதே மாதிரி சேம் பெரிய பிரம்மாண்டமா இதை விட அதிகமான ஒரு எதிர்பார்ப்புல பயங்கரமா செய்ய போறோம். அதை வந்து நீங்களாகட்டும் யாராவது எங்க கோயிலை பிரபலப்படுத்தி எங்க கோயிலுக்கான ஏதோ ஒரு இது பண்றது நன்கொடை டொனேஷன் அந்த மாதிரி பண்ணி பெரிய லெவலில் வந்து இது வந்து எல்லா இடத்துலயும் வந்து வைரல் ஆகி பெருசா இது பண்ணி நம்ம ஊருக்கு வந்து பெரிய பெருமை சேர்க்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை, அவ்வளவுதான்.
எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா தேர் வந்து வண்டி வச்சு விற்பாங்க.
ம் சொல்லுங்க. ஆமா, அதாங்க ஐயா வீரம்.
தோள்பட்டையில தூக்குறது என்ன இது?
வீரபாண்டி வீரனா வீரபாண்டினா வீரம். அதனால தோலுல தூக்குறோம். ஈக்கிறது யார் வேணா ஈக்கலாம், சும்மா ஈக்கலாம், போலாம் வரலாம். அந்த வீரம் இருந்தா மட்டும் தானே தோல்ல தூக்க முடியும். அதான் வீரபாண்டி தோல்ல தூக்குற திரௌபதி அம்மன் தேர் திருவிழா, தீமிதி தேர் திருவிழா. ஓகேங்களா?
எவ்வளவு உயரம், எவ்வளவு எடை இது?
இந்த தேர் வந்து இருபத்தொரு அடி ஹைட்டு, அகலம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு அகலம் இருக்கும். சைட்ல கிரண்டு மரம் எந்த எது இருந்தாலும் எதுவுமே இருக்காது. இந்த தேர் போகும் பாத்தீங்கன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு சின்னதா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அந்த மாதிரி போலீஸ் ப்ரொடெக்ஷன் அது பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு ஒரு கூட்டம் நிக்குது, எவ்வளவு பெரிய எந்த ஒரு பிரச்சனை இல்லாம அழகா சூப்பரா நடக்குது. மட்டும்தான் இந்த திரௌபதி அம்மன் தேர் திருவிழா தான். அதே மாதிரி பத்து நாளைக்கு வந்து பாட்டு கச்சேரி, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், புது புது வேஷங்கள் பயங்கரமா செலிப்ரேஷன் ஆகும். இதுதான் இந்த தேருடைய சிறப்பு அம்சங்கள். வேற என்ன உங்களுடைய டவுட் சொல்லுங்க.
எத்தனை டன்னு, எவ்வளவு பேர்?
இது ஒரு பத்து டன் இருக்கும். நாங்க ஒரு நானூறு ஐநூறு பேர் தூக்குவோம். ஃபர்ஸ்ட் பேட்ச்ல வந்து ஒரு சில பேர் மட்டும் தான் தூக்குவாங்க. ரெண்டாவது பேட்ச்ல வந்து கொஞ்சம் அவங்க டயர்ட் ஆகும்போது சப்ஸ்டியூட் மாதிரி இன்னொரு ஆள் வந்து அப்படியே தூக்குவாங்க. அடுத்தடுத்து டயர்ட் ஆகும்போது அடுத்தடுத்து மாத்தி மாத்தி நாங்களே தூக்கிக்குவோம்.
இந்த தேரோட்டத்தை
இல்ல, இந்த ஊர் மட்டும் தான் தூக்கணும். சப்போஸ் நீங்க ஆசைப்படுற போது சும்மா தொட்டு சு- கும்பிடலாம், ஏதோ பண்ணலாம், சாமி கும்பிடலாம், ஏதோ பண்ணா ஓகே. ஆனா தூக்குறது பார்த்தா வீரபாண்டி நாங்க மட்டும் தான் தூக்கணும். அது வீர
பாண்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தர்மராஜா திருக்கோவிலான திருக்கோவில் இது முன்னூறு வருட பாரம்பரியமான கோவிலானது. இந்த திருக்கோவிலில் இன்று இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை இந்த திருவிழாவானது நடைபெறும். இது அதிசயம் என்னவென்றால் முப்பத்தாறு அடி தேர் மற்றும் ஏழு டன் எடையுள்ள இந்த திருத்தேரை முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தோளில் சுமந்து மூணு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த ஊரை மூன்று ரவுண்டு வலம் வந்து மதியம் இரண்டு மணி அளவில் குளத்தில் அமைந்துள்ள துரியோதனனை வதம் செய்து இது இரவு ஏழு மணிக்கு தீமிதித்து அதன் அதிசயம் என்னவென்றால் மக்கள் அனைவரும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தோளில் சுமந்து செல் தூக்குவதுதான்.
மாவட்டம் வீரபாண்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேர் திருவிழாவானது இந்த சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேரோட சீரும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே தேரை தோல்ல தூக்குற ஒரு கம்பீரமிக்க திருவிழான்னு பார்த்தீங்கன்னா அது வீரபாண்டி திருவிழா மட்டும்தான் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அது வீரபாண்டியா மட்டும்தான் இருக்கும். முப்பத்தோரு அடி உயரம் கொண்ட ஏழு டன் எடைக்கூடிய பத்து டன் எடை எடைக்குடைய தேரை பக்தர்கள் முந்நூறு பேர் கொண்ட பக்தர்கள் தோளில் சுமந்து ஊரை மூன்று முறை வர வலம் வரும் காட்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்ல, ஊர் பொதுமக்கள் மட்டும்தான் வந்து தேரை தூக்குறது. பாரம்பரிய பாரம்பரியமா முந்நூறு ஆண்டுகளா ஊர் ஊர் பொதுமக்கள் மட்டுமே தேரை தூக்குவாங்க. வேற யாரும் வந்து தேரை தூக்குறதுக்கு அனுமதி கிடையாது.
திருவிழா.